வந்து கேள்வி பதில் நேரம் வச்சுக்கலாம் ஸோ உங்களுடைய கேள்விகளை வந்து நம்மளுடைய டீம் கிட்டே கேட்கலாம் டேரெக்டர் சார் சொன்னீங்க நட்டி சார்கிட்ட ரவி மரியா இல்லாட்டி இருந்தோன்னு சொல்லிட்டு ரவி மரியா அதிகம் சம்பளம் கேட்டாரா இல்லை அவருக்கேற்ற கேரக்டர் இதில் இல்லையா ஏன்னா அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஹெல்ப்லாம் பண்ணதா நட்டி சார் அவருக்கு அவரும் பண்ணதா சொன்னீங்க இந்த விழாவுக்கும் அவ்வளோ தூரம் பிறந்தமே வந்துருக்கிறாரு ஏன்னா அவர் சின்ன கேரக்டர் கொடுத்தா கூட பண்ணுவார் ஒரு கெஸ்ட் ஹவுல் கூட இல்லையா அதில் இல்லை சார் அவருக்கு அந்த படத்துக்கு கேரக்டர் இல்லை சார் அதுதான் உண்மை ஆமாம் சார் சார் நட்டி சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் நான் பார்த்தேன் இப்போ அந்த பொண்ணு யுவானாவா அவங்கள அந்த பக்கம் தள்ளிட்டு ஹீரோயின் இந்த பக்கம் கூப்பிட்டீங்க நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன் அப்புறம் தான் அவங்க ஒரு நல்ல ஃபேமிலியே பெரிய இப்போ பாராளுமன்றத்துக்கெல்லாம் புல்லட் ப்ரூஃப்லாம் பண்ணாங்க பண்ணிணாங்க அந்த மரியாதை அதாவது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபேமிலி வந்திருக்காங்க அவங்க அந்த அந்த அப்படி ஒரு எண்ணமே இல்லாமல் வந்து நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சாங்க மேடம் நீங்கள் வந்து நீங்கள் இங்கே நில்லுங்க மேடம் நீங்கள் அங்கேருந்து ஓடிவாங்க இதெல்லாம் சொல்லும்போது என்ன எதுக்காக சொல்கிறாங்கன்னு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அதே மாதிரி எனக்கு என்ன வேணும் இன்ன இருந்தால் தான் நல்ல செட்டுக்குள்ளே வருவேன் இல்லைனா வரமாட்டேன் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி எதிர்பார்க்குறது ஆனால் இவங்ககிட்ட அப்படி அந்த எதுவுமே கிடையாது அதனால தான் அவங்க ஃபாதரை வந்து இன்றைக்கும் வந்து இப்போ நேஷனல் லெவலில் போராட்டப்படுகின்ற ஒரு மனிதர்கள் அவர் ஒருத்தர் நட்டி சார் ம் சொல்லுங்கள் கேப்டனுக்கு அப்புறம் அதிகமாக காக்கி போட்டது நீங்க தான் நினைக்கிறீங்களா ரொம்ப நன்றி அப்படி இருந்தா அப்படி இல்லை போதே இருந்தாலும் அப்படிதான் நினைக்கிறேன் சார் ஏன்னா வந்து கதை சொல்றாங்க ஆனா ஒவ்வொரு போலீஸும் வேற வேற மாதிரி இருக்காங்க இப்போ கர்னல் அந்த கண்ணபிரான் வேற இதில் இந்த மகாராஜன் இந்த வரதராஜன் வேற இந்த படத்துல இருக்க போலீஸ்காரர்கள் வேற ஸோ ஒவ்வொரு போலீஸ்காரன் வேற மாதிரி இருக்கிறதுனால நான் படம் கதையும் நல்லா இருக்கு அதே இது நான் பல இன்னொருத்தர் பண்ண போகிறாரு நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தான் சார் இன் இந்த நேம் வந்து ரைட் அப்படின்னு இங்கிலீஷில் வந்திருக்கு இது ஒரு வேளை பேன் இந்தியா போகிறதுக்காக வச்சுருக்கீங்களா இல்லை சார் இது வந்து ரீச் ஆகுணுன்னு இருக்காது சார் இந்த இந்த கேரக்டரோட ப்ளேவே அப்படி தான் இருக்கும் இந்த கேரக்டர் பண்ண சரி அப்படிங்கிறது தான் ரைட் ஆஃப் ஜஸ்டீஸ் சார் கதை என்ன போலீஸ் ஸ்டேஷன்னா ஸ்டேஷனாக ஹைஜாக் பண்ணுறாங்களோ அது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் இல்லை இந்த லேப்டாப் வந்த பிறகு இதை கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ் அக்ஷரா மேம் தான் ஃபர்ஸ்ட்டு மூவி இதுக்கு வந்து அவங்க கதையை சொன்னோன்னு எப்படி சூஸ் பண்ணீங்க அதே போல் நீங்கள் பேசும்போது இந்த இந்த டீம் வந்து யார் வந்தாலும் ரொம்ப ரெஸ்பெக்டாக பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க இந்த படம் முடிஞ்சிருச்சு அடுத்த படத்துக்கு போவீங்களே எப்படி தெரியாதுங்க ஃபியூச்சர் பார்க்கலாம் கண்டிப்பாக நல்ல டீமாக அமையும் நினைக்கிறேன் பார்க்கலாம் ஹீரோயினுக்கு ஒரு கேள்வி சர்வையா சுதாகரனாக இருந்தவங்க அக்ஷரா ரெட்டியா மாத்தனதுக்கான காரணம் என்ன அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருந்தாங்க இட் வாஸ் நாட் ரைட் ஃபார் மை டேட் ஆஃப் பர்த் அண்ட் எவ்ரி திங் ஸோ அந்த பட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து ரெவென்யூ இன்டெலிஜென்ஸும் சிபிஐயும் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இது கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க இட் இஸ் ரிகார்டிங் கோல் ஸ்மக்லிங்கு அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்கு இப்போ இல்லைங்க அந்த ஃபயாஸ்ன்ற ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அவருக்கும் உங்களுக்குள்ள ஒரு கான்வெர்சேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்லாம் வந்துச்சு அதுதாங்க அது வந்து கேஸ் ஏன் பேரில் கிடையாது ஒரு ஆள் மேலே கேஸ் வந்துருந்துச்சு ஐ ஐ கேவன் எனக்கு என்கொயரி பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி ஆள் உங்களுக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என்கொயரி கூப்பிட்டும்போது நம்ம போய் சொல்லணும் இல்லைங்களா எப்படி தெரியும் எனக்கு ஒரு ஆள் மூலமா தெரியும் லைக் நோ மாடலிங் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நடந்த விஷயம் அது வந்து ஏன் பேரில் கேஸ்லாம் கிடையாது நிறைய வித்தியாசம் இருக்கு ரெண்டுத்துக்குமே ஆனால் மோஸ்ட்லி படத்தை பற்றி மட்டுமே கேள்விகள் நம்ம பேசலாம் ஏன்னா படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே எல்லாருமே வந்துருக்கோம் அதை நீங்கள் சொல்லக்கூடாதுங்க நீங்கள் வந்தது ஆங்கர் பண்ண நான் கேட்க வேண்டியது என்னோட கேள்வி தப்பு இது சரிண்ணே சரிண்ணே அப்படி அப்படி சொல்ல வரல இங்கே படத்தை பற்றி தான் ப்ரொமோட் பண்ண வந்திருக்கோம் படத்தை பற்றி பேசலாம் சொல்லுவோம் அவங்களை வேற எங்கே போய் கேட்க முடியும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூடா தேங்க்யூ தேங்க்யூ நட்டி என்ன எப்போவுமே வந்து ஒரு நம்ம துறையை சார்ந்து தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கேமராமேன்னா கேமராமேன் ஃபேமிலிக்கு அப்படியே கேமராமேன் டீமுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணி போவாங்க இயக்குநருக்கு ஹெல்ப் பண்ண காரணம்னா இயக்குநர் கூட பொழுது வந்து என்ன ஒரு நன்றிக்கடனே ஒரு விஷயம் சொன்னார் இத்தனை நாளாக என்னை வந்து பார்த்துட்டு இன்னொன்று பார்த்துட்டு இருக்காருன்ட்டு ஏன் அந்த ஒரு பாசம் அப்படி இல்லை சார் எல்லாேருமே மனிதர்கள் தானே சார் இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டால் நீங்கள் எனக்கு செய்ய மாட்டீங்களா நான் வந்து அதுக்கு ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணணுமா அப்படி ஒன்றும் அப்படி ஒன்று காரணம் இல்லை இல்லை எனக்கு தெரியும் இவனை

அஜித் சார் ஏதாவது வாழ்த்துக்கிட்ட கேட்டிங்களா போய் பார்ப்பீங்களா அது அஜித் பாட்ற அஜித் சாரோட நடித்ததை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை அவருக்கு ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லலை அதை பற்றி எதாவது கொஞ்சம் சொல்லுங்கள் மேடையில் பேசுகிறப்போ ஆப்வியஸ்லி கொஞ்சம் நர்வஸாக இருக்கும் ஸோ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல அப்படி பார்த்தா இப்போ சொல்கிறேன் இது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இனிமேயும் இனிமேல் நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷின் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு அதுக்கு ஐம் ஃபார் எவர் கிரேட்ஃபுல் அண்ட் கண்டிப்பாக அஜித் சாரோட வாய்ப்பு கிடைச்சா நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் அது இன்னும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்துல நமக்கு இல்லை ஸோயா சொல்லுங்க சார் இல்லை பொதுவாக எல்லா படத்திலோட ட்ரெய்லர் பின்னாடியா நடக்கிறது முன்னாடி போட்டு முன்னாடி இருந்தது பின்னாடி போடுவாங்க ஒரு ஏமாத்து வேலை மாதிரி பார்த்தவங்களுக்கு தெரியணும் நீங்கள் இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே வச்சு படைய கைதிகளை வச்சு ஒரு கதையை நீங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டீங்க என்ன தைரியத்தில் செஞ்சிருங்க சார் எப்போவுமே வந்து சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் சார் எந்த போலீஸை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும் அந்த பயம் தான் சார் இந்த கதைக்கு நமக்கு ஸ்க்ரீன் பிளேயாக அமைஞ்சது வேற ஒன்று சார் அதுதான் சார் சொல்கிறேன் அதனால தான் உங்களுக்கு இது இந்த படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க நட்டி சார் நீங்கள் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸே கதை சொல்ல வந்தாலே அது இல்லாமல் கதை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேரை அவ அவாய்ட் பண்ணியிருக்கீங்க அப்படி இருந்தும் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் சார் அது ஒரு கதைக்களம் சார் அது ஒரு விஷயத்த சொல்லுங்கள் சார் நான் அதை பேசும்போதே கூட சொன்னேன் அதாவது சில பேர் என்ன பண்ணிடுறாங்க அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வச்சுக்கிறாங்க என்னென்னா எனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கல என் பிள்ளைக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த அந்த அன்பு நம்ம அந்த சுதந்திரம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அது நம்மளுடைய கடமை ஆனால் அது கட்டுப்பாடற்ற சுதந்திரமாக மாறும்போது பல ஆபத்துகளுக்கு வழிவகுக்குது அது கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு கூடிய ஒரு விஷயத்த ஒரு த்ரில்லர் மூலமாக இந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தான் இந்த கதை நான் உடனே சரின்னு சொன்னேன் சார் ஏன்னா இது வந்து இட்ஸ் அ மஸ்ட் ஃபிலிம் டு டு பி சீன் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் இருக்க ப்ராப்ளம் இருக்கு இல்லையா அது அதில் அதில் தெரியுது ஸோ அதனால அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அது கிடைக்கும் அடுத்தது பண்ணுவீங்களா சார் இது என்ன சார் எந்த ரோல் வந்தாலும் பண்ணலாம் சார் அது ஒன்றும் தப்பே இல்லை சார் போலீஸா கூட இருக்கலாம் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம் என்னவங்களா இருக்கலாம் ஆனால் ஆனால் அது அந்த கதைக்காலமும் அந்த கதாபாத்திரமும் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம பண்றதில் வந்து நல்லது தானே சார் தப்பு இல்லையே தெரியும் நீங்கள் வந்து இவ்வளோதான் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இவ்வளோ லேட்டானதுக்கு காரணம் என்ன இல்லை சார் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டடீஸ் முடிக்கணும்னு சொல்லி அம்மா இது பண்ணியிருந்தாங்க ஸோ ஸ்டடீஸ் முடித்தாச்சு அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அதுக்கப்புறம் வந்து பியூட்டி பேச்சன்ஸ் மியூனி மூணு பியூட்டி பேச்சன்ஸ் வின் பண்ணியிருக்கேன் நேஷனல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாஸ் போயிருந்தேன் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே அம்மாவுக்கு வந்துட்டு வந்த உடனே இல்லை பிக் பாஸ் போயிருக்கும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை வந்த பிறகு ஷி வாஸ் ஹாஸ்பிட்டலைஸ்ட் எனக்கு வந்து அந்த டைம் அவங்க கூட டெடிகேட் பண்ணது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு அண்ட் இன்னும் எனக்கு டைம் கிடச்சு நான் அம்மா கூட இருந்திருப்பேன் எனக்கு ஒர்க் எல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது ஸோ நான் அதுக்கப்புறம் அம்மா இல்லாதப்போ கூட வந்துட்டு ஓகே அம்மா இல்லை என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமா இதுக்கு மேலே வேண்டாம் இண்டஸ்ட்ரியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான் தென் ஐ ஃபெல் தட் எங்கள் அம்மா தான் இந்த மூவி வந்துட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி டீம் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு அதனால தான் இது பண்ணேன் தேங்க்யூ சார் மேடம் ஹீரோயின் மேடம் நீங்கள் நியூமராலஜி நேமாலஜி அஸ்ட்ராலஜி தான் சொன்னீங்க நேம் மாற்றிக்கிட்டதுக்கு அந்த நேம் வந்து அக்ஷரான்ற பேர் நல்லா தான் இருக்குது ஆனால் உங்களுக்கு அழகுரா அப்படின்னு கூட பேர் வைக்கலாம் அவ்வளோ அழகாக இருக்கீங்க வாழ்த்துக்கு தேங்க்யூ ஸோ மச் நட்டினே பதவி பண்ணிட்டார அண்ணே அண்ணே நீங்கள் வந்து பாலிவுட்ல இப்ப வந்து கேமராமேனா வந்து நிறைய பேர் தேடி இருக்காங்க இப்ப நீங்க வந்து ஹீரோ தான் நடிக்கிறனு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி தமிழ்நாட்டுல இருக்கீங்க சரி சரிங்களா இப்ப வந்து அங்க கூப்பிட்டாங்கன்னா பெரிய ஆக்டர் கூப்பிட்டாங்கன்னா போய் ஒர்க் பண்ண சான்சஸ் உண்டா இல்ல அஜித் சார் சான்ஸ் இல்ல சார் கண்டிப்பா சான்சஸ் உண்டு சார் அது எப்படி சார் நல்ல கதையா இருக்கு அதே இடத்துல பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிடுறாங்க நம்ம கேட்கற எக்யூப்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க நம்மளோட தொழிலை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா கண்டிப்பா நான் பண்ணி தருவேன் சார் இப்ப கூட நடுநடுவில் ஆட் ஃபிலிம்ஸ் போய் பண்ணி கொடுத்துட்டு தான் சார் வந்துட்டு இருக்கேன் ஃபீச்சர் பிலிமா நான் கமிட் பண்ணல ஏன்னா ஃபீச்சர் பிலிமா கமிட் பண்ணா குறைஞ்சது ஒன்றரை வருஷம் நான் அதுக்கு கொடுக்க வேண்டி வரும் அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு ரெண்டாவது சில கதைகள் எனக்கு சரியா படல இது சரியா ஆகுமா ஆகாதான்னு டவுட் இருந்தது அதனால நான் அதை அவாய்ட் பண்ணாம அவாய்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார் அப்புறம் காக்கி செட்டை போட்டாவே உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படத்துல ஹீரோயின் போட மாட்டாங்க இதுல வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு இதில் எனக்கு ஹீரோயின் கிடையாது சார் இதுல சார் ஹீரோயின் கதை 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 டிமேண்ட் பண்ண தானே சார் ஹீரோயின் அதில் வருவாங்க அதனால் அது ஒன்றும் பெரிய அது ஒரு கஷ்டமாவும் தெரியல அது ஒரு இதுவாகவும் இல்லை எனக்கு தரேஷ் சார் சொல்லுங்கள் இங்கே கோடம்பாக்கம் சாலி கிராமத்துலேயே எக்கச்சக்கமாக நடிக்கணும் அப்படின்னு ஆசையில் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க ஆனால் இவங்கள ஒரு ஆர்டிஸ்டோடைய பசங்களை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அது வந்து அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லை கண்டிப்பாக கொடுப்போம் சார் நெக்ஸ்ட் படத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவோம் சார் சார் இயக்குனர் சார் சொல்லுங்கள் சார் ரைட் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்கீங்க ஆமாம் சார் காவல்துறை குற்றவாளியா நீதம் நீதிபதி குற்றவாளியா சாமானியன் குற்றவாளியா அதுதான் சார் ரைட்டு கேள்விதான் சார் ரைட் இந்த கேள்விதான் சார் ரைட்டு கரெக்ட் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஓகே கடைசியாக ஒரே ஒரு கேள்வி அதோட முடிச்சுக்கலாம் பசி இல்லை யுமினா யுமினா சார் மை குட் மிமினா டைமினா ரஜினி சார் கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க பிற்காலத்தில் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களே வந்து அவங்க கூட ஹீரோயினா நடிச்சாங்க அந்த மாதிரி பிற்காலத்தில் அஜித் சார் கூட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தா நடிப்பீங்களா இல்லை எனக்கு வந்து அவரை வேற மாதிரி பார்த்துருக்குன்னு நடிக்காம வேண்டாம்னு சொல்லுவீங்களா எனக்கு தெரிஞ்சு இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா நீங்க சொல்றது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது ஸோ அப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏத்தவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க பண்ணியிருப்பாங்க பட் இப்போது ஐ டோன்ட் திங்க் ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் அண்ட் ஈவன் இஃப் வி டூ சம்திங் லைக் தட் ஐ டோன்ட் திங்க் மக்கள் அதை ஏற்றுப்பாங்க அண்ட் தட் டசன் சீம் வெரி ரைட் அஸ் வெல் ஸோ யா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இதுவாக எனக்கு தோணல